வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான முக்கியமான அறிவிப்பு. SBI வங்கியில் 591 ரூபாய் டெபாசிட் செய்வதன் மூலமாக 1 லட்சம் ரூபாய் பலன் தரக்கூடிய ஒரு திட்டத்தை அறிமுகம் செஞ்சிருக்காங்க. அது என்ன திட்டம், யாரெல்லாம் இதில் முதலீடு செய்யலாம் அப்படிங்கிற கூடுதல் விவரங்களை தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அப்பதான் நாங்க சொல்ற தகவல் உங்களுக்கு தெளிவா புரியும். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இந்தியாவில் மிகப்பெரிய பொதுத்துறை வங்கியான ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தன்னுடைய வாடிக்கையாளர்களுக்காக HargharlakhpatI அப்படிங்கிற புதிய திட்டத்தை அறிமுகம் செஞ்சிருக்காங்க. இது ஒரு ரெக்கரிங் டெபாசிட் திட்டம், அதாவது RD அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திட்டத்தில் முதலீட்டாளர்கள் ஒவ்வொரு மாதமும் சிறிய தொகையை சேமிக்கிறது மூலமாக பெரிய நிதியை சேர்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூத்த குடிமக்களும் இதன் மூலம் இன்னும் அதிகமான பலன்களை பெற முடியும். ஏனெனில் அவர்கள் சாதாரண முதலீட்டாளர்களை விட அதிக வட்டி வருமானம் பெறுவார்கள். HargharlakhpatI திட்டத்தில் தொடங்கப்பட்ட கணக்கில் ஒவ்வொரு மாதமும் ஒரு நிலையான தொகையை டெபாசிட் செய்ய வேண்டும். இந்த திட்டத்தின் முதிர்வு காலம் 3 முதல் 10 ஆண்டுகள் வரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது முதலீட்டாளர்கள் இந்த திட்டத்தில் 3 முதல் 10 ஆண்டுகள் வரை பணத்தை முதலீடு செய்யலாம். அது முதிர்வடையும் பொழுது வட்டியோடு சிறு சேமிப்பானது முதலீட்டாளர்களுக்கு பெரிய தொகையாக வழங்கப்படுகிறது. இது குழந்தைகளுடைய கல்வி அல்லது பிற தேவைகளை பூர்த்தி செய்ய மிகப்பெரிய உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. HargharlakhpatI திட்டத்தில் குழந்தைகள் முதல் மூத்த குடிமக்கள் வரை யார் வேண்டுமானாலும் எளிதாக கணக்கை திறக்கலாம் இருக்காங்க. இந்த திட்டத்தில் சில விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளும் இருக்கு. 10 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட குழந்தைகள் தங்களுடைய பெயரில் கையொப்பமிட தகுதியுடையவர்கள். அதே நேரத்தில் குழந்தைகளின் கணக்குகளை பெற்றோர் அல்லது சட்டப்பூர்வ பாதுகாவலர்களுடன் திறக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சிறப்பு ரெக்கரிங் டெபாசிட் திட்டத்தில் முதலீட்டுக்கான வட்டி விகிதம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதாரண முதலீட்டாளருக்கு 6.75% வட்டி வழங்கப்படுகிறது. அதே நேரத்தில் மூத்த குடிமக்களுக்கு சற்று அதிகமாக, அதாவது 7.25% வட்டி வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் நீங்கள் ஒவ்வொரு மாதமும் சிறிய சேமிப்புகளை செய்வதன் மூலம் ஒரு பெரிய நிதியை திரட்ட முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஒரு முதலீட்டாளர் 1 லட்சம் ரூபாய் நிதி திரட்ட விரும்பினால் அவர் 3 ஆண்டுகள் முதிர்ச்சியை தேர்வு செய்தால் போதுமானது. 3 ஆண்டுகளுக்கு மாதத்திற்கு 2500 ரூபாய் வீதம் சேமிக்க வேண்டும். இந்த விஷயத்தில் வட்டியுடன் சேர்த்து முதிர்ச்சி காலத்தில் அவருக்கு 1 லட்சம் ரூபாய் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல முதலீட்டாளர்கள் 10 ஆண்டுகள் வரை முதிர்வு காலத்தை தேர்ந்தெடுத்தால் அவர்கள் ஒவ்வொரு மாதமும் ரூபாய் 591 முதலீடு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. HargharlakhpatI திட்டத்தில் வாடிக்கையாளர்கள் செலுத்த வேண்டிய மாதாந்திர தவணை தொடர்ச்சியாக 6 தவணைகள் பெறப்படாவிட்டால் கணக்கு முன்கூட்டியே மூடப்பட்டு மீதமுள்ள தொகை கணக்கு வைத்திருப்பவரின் சேமிப்பு கணக்கிற்குள் செலுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மக்களே, இந்த திட்டத்தில் நீங்களும் சேரணும் அப்படின்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கி கிளைக்கு சென்று HargharlakhpatI திட்டத்தில் உங்களுடைய கணக்கை திறக்கலாம். மக்களே, SBI அறிமுகப்படுத்தி இருக்கக்கூடிய இந்த திட்டத்தில் ஒவ்வொரு மாதமும் சிறு சேமிப்புகளை டெபாசிட் செய்வதன் மூலமாக 1 லட்சம் அல்லது அதற்கு மேல் தங்களுடைய கணக்குகளில் குவிக்க முடியும் மற்றும் முதிர்ச்சி அடையும் பொழுது நீங்களும் லட்சாதிபதி ஆக முடியும் அப்படிங்கிறத தெளிவாகவே சொல்லியிருக்காங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது போன்ற அரசு அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்டுகளையும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.